ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் தோழி வினு. இது VinuS Tamil audio novel channel. என்னோட கதைகளை என்னோட குரலில் கேட்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சுக்கோங்க. பிடிச்சா லைக் பண்ணி உங்கள் பொண்ணான கருத்துக்களை கமெண்ட்டாகவும் பதிவு பண்ணுங்க. வாங்க கதைக்குள்ளே போகலாம். உள்ளளவும் உன் நினைவே. நினைவு இருபத்தி ஆறு. வாவிலா, வேற என்னெல்லாம் தெரியும் உங்களுக்கு என்றாள் ராதா. ம் ஆ நமக்கு ஒரு கவிதை எழுதியிருக்கேன் ராதா என்றான் இலக்கியன். கவிதையா? எங்க சொல்லுங்கோ என்றாள். அவனோ யாயும் ஞாயும் யாராகியரோ எந்தையும் நுந்தையும் எம்முறை கேளிர் யானும் நீயும் எவ்வழி அரிதும் என்றவன் அடுத்த வரி மறந்து எப்படி என்க. சூப்பர் இலா, கலக்கிட்டெங்க போங்கோ, நீக்கு கவிதையெல்லாம் தோன்றல ஆனா என்று அவள் இழுக்க, ஆனா ஆனா என்ன ராதா என்றான். உங்ககிட்ட பாடி காட்டணும்னு ஒரு பாட்டு வச்சிருக்கேன் என்றாள் வெக்கிக் கொண்டே. யா ஷூர், பாடு ராதா. வேற எவ எவனும் நீ பாடி கேட்குறானேன்னு கவலையா இருக்கு, ப்ளீஸ் பாடேன் என்றான். அவளோ மல்லிகை பஞ்சனையிட்டு மெல்லிய சிற்றடை தொட்டு மோகம் தீர்க்கவா, மன்மத மந்திரம் சொல்லி வந்தனல் சுந்தரவள்ளி ராகம் சேர்க்கவா, கொடியிடை ஒடிவதன் முன்னம் மடியினில் எடுத்திடவா, மலர்விழி மயங்கிடும் வண்ணம் மதரசம் கொடுத்திடவா, இரவு முழுதும் உறவு மழையிலே இருவர் உடலும் நனையும் பொழுதிலே ஒருவர் கவிதை ஒருவர் விழியிலே கண்ணா வருவாயா மீரா கேட்கிறாள், மீரா வருவாளா கண்ணன் பார்க்கிறான் என்று பாடி முடிக்க கூட்டத்தோடு அவள் பஜனை பாடல் பாடுவதை கேட்டிருக்கிறான். இன்றுதான் தனியாக அவள் குரலில் சினிமா பாடல் மெய் மறக்க செய்திருந்தது அவனை. வெக்கிக் கொண்டே அவனை கண்டவள் அருகிலிருந்த தூணையை அழுந்த பற்றி நின்றாள். அவனோ அதே உறைந்த நிலையில் விழி அகலாமல் அவளை நோக்கி அடிமேல் அடி வைத்து வர அவனின் ஒவ்வொரு அடிக்கும் கண் இமைகள் படபடக்க அவனை ஏறிட்டு பார்க்கவே கடினப்பட்டு நின்றாள் ராதா. இதோ அருகில் வந்துவிட்டான். இன்னும் மூன்று எட்டில் அவளை எட்டி விடுவான். அவள் அருகில் மிக நெருக்கமாக வந்தவனோ ராதா என்றான் மென்மையான குரலில். அவளோ தூணை பற்றி நின்றவள் நிமிரவே இல்லை. மனதில் உறுதி வேண்டும் தானே என்றான் சற்றென்று. எதுவும் புரியாதவளோ இமைகளை உயர்த்தி கேள்வியாக ஹா என்க. இந்த ஃபில்ம் நேம் மனதில் உறுதி வேண்டும் தானே? ஹீரோயின் சுஹாசினி, ஹீரோ ஞாபகம் இல்லை என்க. இப்போதோ அதிர்ச்சியில் உறைந்திருந்தது ராதாதான். என்ன ராதா, கரெக்டு தானே என்றான் புருவங்களை உயர்த்தி. ஏன் டிரெக்டர் அண்ட் மியூசிக் டைரக்டர் பேர்லாம் தெரியலையோ என்றாள் பல்லை கடித்து கொண்டு.
என்று யோசித்தவன், சாரி ராதா, தெரியல, எனக்கு சினிமாவை பத்தி அவ்வளோ நாலேஜ் கிடையாது என்றான். ஓ, சினிமாவை பத்தி மட்டும்தான் நாலேஜ் இல்லையா உங்களுக்கு என்று முறைத்தவள், நீங்க வெறும் டியூப்லைட்டு மட்டும் இல்லையா, சீரியல் செட்டு பல்புக்கு கூட தேற மாட்டேன். அப்புறம் என்ன என்ன சொல்வீர்? தயிர் சாதம்னா நீங்க தான் தயிர் சாதம், தக்காளி சாதம், சாம்பார் சாதம் எல்லாம். இல்லை இல்லை, அதெல்லாம் நல்ல சாப்பாடு, நீங்க பழைய கெட்டு போன சாதத்துக்கு கூட தேற மாட்டேன் என்று விறுவிறுவென அவள் முன்னே நடக்க அவள் ஏன் கோபப்படுகிறாள் என்று புரியாத இலக்கியனோ, சாரி ராதா, நில்லு, ஏன் கோபம்னு சொல்லிட்டு போ என்க. அங்கு நின்றிருந்த வேறொரு காதலர்கள் காதலன் தன் காதலியிடம் யாயும் நியாயும் யாராகியரோ என்று தொடங்கி இறுதியில் செம்புல பெயல் நீர் போல் அன்புடை நெஞ்சம்தான் கலந்தனவே என்று குறுந்தொகை பாடலை இலக்கியன் மறந்த வரிகளை அவன் பாடிக்கொண்டிருந்தான். கண்டவள் நொந்து விட்டாள். இதை கண்ட இலக்கியனோ ஐயோ என்று இரு கைகளையும் தலையில் வைத்து வந்த வழியே திரும்பி செல்ல விரட்டியிருந்தாள் அவனை. அவனோ பிடி கொடுக்காமல் ஒவ்வொரு தூண்களிலும் சென்று ஒளிய கொலைவெறி ஆத்திரத்தில் விரட்டியிருந்தாள் ராதா. அந்நேரம் அவள் அறியாமல் ஒருவன் மீது மோதிவிட, சாரி சாரி மன்னிச்சிருங்கோ என்றாள். அவள் மோதியவனோ அவளை பார்த்து மர்ம புன்னகை செய்ய விழி விரித்து செய்வதறியாமல் நின்றாள் ராதா. ராதா ஏதோ சரியில்லை என்று ஓடி வந்த இலக்கியனோ, என்னாச்சு ராதா, எனி ப்ராப்ளம் என்றான். அவளோ வாங்கோ இலா போயிடலாம் என்க. சரி உன் இஷ்டம் என்று நகர குறுக்கே கையை நீட்டினான புதியவன், ஓ இவன் கூட ஊர் மேய்ஞ்சிட்டு தான் என்ன பெண் பார்க்க வர சொன்னையா என்றான். இலக்கியனோ விரல்களை மடித்து பற்களை கடிக்க, அப்பாதான் வேண்டான்னு சொல்லிட்டாளே, வெளியே விடுங்கோ என்று அவள் நகர முற்பட மீண்டும் மறைத்து நின்றான். சின்ன திருத்தம், நேக்கு நீ தகுதியானவை இல்லைன்னு நான் தான் வேண்டான்னுட்டேன் என்றான். அடுத்த நொடி அவன் சட்டை காலரை பற்றி இருந்தான் இலக்கியன். ராதாவோ, வேண்டா இலக்கியன், விடுங்கோ, நாம போயிடலாம் என்றாள். அப்புதியவனோ, பொண்ணு முன்னால உன் வீரத்தை காட்டுறியா? நீ உண்மையான மீசை இல்லாத ஆம்பளையா இருந்தா அந்த இல்லாததைய அழுத்தி கூறி நக்கலாக சிரித்தவன், மோதி பாரு, நான் ஜெயிச்சிட்டா உன்னோட இவ எங்க முன்னால பாடி ஆடணும் என்றான். அப்போதுதான் கவனித்தாள் ராதா. சற்று தள்ளி தள்ளி இவன் தோழர்கள் நான்கைந்து பேர் நின்றிருந்தனர். வேண்டா இலா, இவா எல்லாம் வேணும்னே உங்களை டெஸ்ட் பண்றா, துஷ்டனை கண்ட தூர விலகிடணுமோ இல்லையோ, வாங்கோ நம்ம போயிடலாம் என்று அவள் கூறும்போதே ரூபாவும் வைஷாலியும் வர நின்றிருந்த ஆண்களின் பார்வை பெண்கள் மீது வன்மமாக விழுந்தது. இதை கண்டுகொண்ட இலக்கியனோ, நீங்க மூணு பேரும் வெளியே போங்க, நான் பேசிட்டு வர்றேன் என்றான். இல்ல, உங்களை தனியா விட்டு போக மாட்டேன், நீங்களும் வாங்கோ என்றவள் சட்டென அப்புதியவன் முன் நின்று கைகூப்பி பிளீஸ் எங்களை விட்டுருங்கோ என்று கெஞ்ச, ராதா என்று கட்டிடமே அதிரும் வண்ணம் கத்தியிருந்தான் இலக்கியன். அதன் பின் பேச்சு இல்லை. அவளை பார்த்து முறைக்க மட்டுமே செய்ய புரிந்தவள் விறுவிறுவென வெளியே சென்றாள். இங்க பாருங்க, தேவையில்லாம பிரச்சனை வேண்டாம், உங்க பர்சனல் எனக்கு தெரியாது என்று இலக்கியன் பேசிக்கொண்டே இருக்க வெளியிலிருந்த ராதா தான் கை கால் நடுங்க இங்கும் அங்குமாக நடந்து கொண்டிருந்தாள். இருபது நிமிடம் ஆகிவிட்டது. உள்ளே செல்ல பயம். இலக்கியனும் வெளியே வரவில்லை. அந்நேரம் காரில் மாறன் அங்கு வர அவனைக் கண்டு மாறனண்ணா என்று ஓடினாள். என்னம்மா என்னாச்சு என்க, சீக்கிரம் உள்ள வாங்கோ, இலக்கியன் அங்க தனியா இருக்கிறார் என்று அனைவரும் உள்ளே செல்ல சென்றவர்கள் கண்டது சட்டையை கழற்றிவிட்டு பனியுடன் நின்றிருந்த இலக்கியனைத்தான். மாறனிடம் ராதா, அண்ணா என்னன்னு பாருங்கோ பிளீஸ் என்க அவனோ பொறு என்பது போல் சைகை செய்தான். அவளோ பதற்றத்தில் பார்த்தவள் அப்போதுதான் கவனித்தாள். இலக்கியன் இரு கை விரல்களையும் மடித்து முஷ்டியை மார்பின் மீது வைத்து வலது காலை முன்னேற்றி முன்பின் சென்றவாறு குதிக்க ரூபாலியோ ராதாவிடம் இலக்கியன் பாக்ஸரா என்றாள். பதிலில்லை அவளிடம். விழிகளை மட்டும் உயர்த்தி தெரியாது என்று தலையாட்டினாள். மாறனோ கையை கட்டிக்கொண்டு நின்றவன் பெண்களை நோக்கி, ஆறு பேர் தான் சமாளிச்சிருவான் என்கையிலே, சாரி தம்பி, சின்ன தம்பி ரொம்ப கத்துனது போல இருந்தது, அதான் கூப்பிட்டேன் என்று வந்தார் பாலு அண்ணா. பரவாயில்லண்ணா, நான் இப்போ ஃப்ரீ தான் என்று வேடிக்கை பார்க்க ஏழு நிமிடத்தில் அவர்கள் கை ஓங்குவதற்குள் அடித்து துவைத்திருந்தான். பின் அவர்களை பார்த்து, நான் தான் வேண்டாம் வேண்டான்னு சொன்னேன்ல, சண்டை வேண்டாம் சமாதானமா போயிடலாம்னு கேட்டீங்களா? அஞ்சாறு பேர் சேர்ந்தா நீங்க என்ன பெரிய வீர சூரன் நினைப்போ என்றவன், சரி இனிமே இது போல தனியா வரக்கூடாது சரியா, அம்மா அப்பா கூட தான் வரணும் என்று அப்புதியவனை நோக்கி கூற அவனோ சரி என்று தலையாட்டினான். குட் பாய் என்று அவன் கன்னத்தை தட்டிவிட்டு எழுந்து சென்றவன் நின்று, எப்படி எழுந்துருவீங்களா, தூக்கி விடணுமா என்று கூறியவன், சரி சரி ஒன்னும் அவசரமில்ல, பொறுமையா எழுந்து வாங்க என்று கூறி கண்ணெடுத்து விட்டு சென்றான் இலக்கியன். நினைவு இருபத்தி ஏழு. மாறனண்ணா, இலக்கியனுக்கு பாக்ஸிங் தெரியுமா என்றாள் ராதா. அது மட்டுமா, கராத்தேல என்னென்ன கலர் பெல்ட் இருக்கோ எல்லாம் வாங்கியிருக்கான். ஜூடோ, பாக்ஸிங், சிலம்பம்னு எல்லாம் தெரியும். படிப்பு தான் வராது, அதை தவிர எல்லாம் வரும் என்றான் மாறன். அச்சோ, அது தெரியாம நான் வேற அவரை ரொம்ப சீண்டி இருக்கேனே என்றாள் ராதா. ஹஹா வென சிரித்த மாறனோ, ராதா உனக்கு ஒரு சீக்ரெட் சொல்லவா? நம்மாளுக்கு பேஸ் மட்டும் ஸ்ட்ராங்கு, ஆனா பில்டிங் கொஞ்சம் வீக்கு என்றான். புரியலனா என்றவளிடம், இவ்வளோ கத்துக்கிட்டு என்ன பிரயோஜனம்? நைட் இருட்டுல தனியா ஒரு பத்து நிமிஷம் இருக்க சொல்லு, முடியாது அவனால. ரெண்டு வருஷம் முன்னால வரைக்கும் எங்க அம்மா உயிரை எடுத்துட்டு இருந்தான். கடந்த ரெண்டு வருஷமா என்கிட்ட கொண்டு வந்து போட்டாங்க. இப்போ வரைக்கும் ஏன் உயிரை எடுத்துட்டு இருக்கான் என்றான். ஹஹா வென சிரித்தவளோ, அப்படியா பயப்படுவாரனா என்றாள். பயப்படுவானாவா?
ஒரு சிக்ஸ் மந்த்ஸ் முன்னால பிஸ்னஸ் விஷயமா நான் பெங்களூர் போயிட்டேன். தனியா தூங்க பயம். அம்மா அப்பா கிட்ட சொன்னா கேவலமா பாப்பாங்களேன்னு நைட்டு வீட்டுக்கு வந்தவன் எதையோ மறைச்சு மறைச்சு எடுத்துட்டு வந்திருக்கான். அம்மா பார்த்துட்டாங்க. பார்க்கறதுக்கு ஃபில்ம் டெக்கு போல இருக்க விட்டுட்டாங்க. அப்புறம் கொஞ்ச நேரத்துல பால்கனி கதவு ஜன்னல் எல்லாம் பூட்டிட்டு ரூம்குள்ள எல்லா லைட்டையும் ஆன் பண்ணிட்டு படம் பார்த்துருக்கான். நைட்டு ஒரு மணிக்கு என்னடா அறைக்குள்ளேருந்து ஏதோ சத்தம் வருதேன்னு எங்க அம்மா பட்டுன்னு திறந்திருக்காங்க. அவங்க திறந்ததும் அம்மாவை பார்த்த அவனும் அவனை பார்த்த அம்மாவும் ஆணு கத்திருக்காங்க. டேய் என்னடா செய்ற, இந்நேரம் என்னடா படம் உனக்கு அப்படின்னு எங்க அம்மா எட்டி பார்த்தப்பதான் தெரிஞ்சதான் அவன் பார்த்தது கந்தன் கருணைன்னு. அது மட்டும் இல்லாம நெத்தி நிறைய பட்டையை போட்டு கழுத்து தோள்பட்டை மணிக்கட்டுன்னு திருநீர் பூசி டெக்கு வாடகைக்கு எடுத்து வந்து பார்த்தது மட்டும் இல்லாம வெற்றிவேல் வீரவேல்னு கத்தி இருக்கான் ஜாமத்துல என்றான் மாறன். ஹஹா வென சிரித்த அனுராதாவோ, அப்புறம் என்னாச்சுன்னா என்க. அப்புறம் என்ன இருக்கும், எங்க அம்மாவும் சேர்ந்து பார்த்திருப்பாங்க என்றான். கண்ணீர் வரும் வரை சிரித்து விட்டாள் அனுராதா. அவர்களை நோக்கி தன் சட்டையை அணிந்தவாறு வந்தான் இலக்கியன். நீ எப்படா வந்த என்றான். இப்போதான் என்க. ஏன் நான் எப்படி சண்டை போடுறேன்னு வேடிக்கை பார்க்க வந்தியா என்க. உனக்கு தான் சண்டை போடுனா சாக்லேட் சாப்பிட்ற மாதிரியே, அப்புறம் என்ன என்றான் மாறன். ம், நானும் கொஞ்ச நாளுக்கு முன்னாலதான் டச்சு விட்டு போகுதேன்னு கவலைப்பட்டேன். வள்ளியே வந்து தலையை கொடுக்கறாங்க என்று இவர்கள் பேசிக் கொண்டிருக்கும் போதே ஒருவன் பின்னிருந்து இலக்கியனை தாக்க முற்பட மாறனோ சட்டென ஒற்றை கையால் இலக்கியன் உச்சந்தலையில் கை வைத்து அழுத்தி குனிய வைத்து மற்றொரு கையால் பின்னால் இருந்தவனின் மார்பில் ஒரு குத்து விட்டிருந்தான். குத்து வாங்கியவனோ இருபது அடி தள்ளி போய் விழ கையை உதறினான் மாறன். நிமிர்ந்த இலக்கியனோ, இருபத்தி நாலு மணி நேரமும் பெண்ணும் சிஸ்டம் தான் பிடிக்கிற, உங்ககிட்ட இருக்கிற ஃபோர்ஸ் எனக்கு வரமாட்டேங்க ஏண்டா என்றான். அதுக்கெல்லாம் நீ இன்னும் கொஞ்சம் வளரணும் தம்பி என்று அவன் கன்னத்தை தட்டிவிட்டு பெண்களுக்கு கண்காட்டி விட்டு மாறன் செல்ல அனுராதா தான் விதிர் விதிர்த்து நின்றிருந்தாள். அவர் அண்ணா என்ன சொன்னார்? அவர் இன்னும் வளரணும்னா ஏற்கனவே இவர் வீட்டுல மாடி ஏற படிகளை யூஸ் செய்ய மாட்டா போல, அப்படி இருக்கா, இதுல இன்னும் வளரணும்னா பெருமாளே என்று அவள் தலையில் கையை வைக்க, என்னாச்சு ராதா, தலைவலிக்குதா, டென்ஷன் ஆயிட்டியா என்றவாறு அவன் கையை மேல் நோக்கி உதறி சுடக்கெடுக்க அவளோ காதை போற்றி ஆவென கத்த, என்னாச்சு ராதா என்றான். கண்களை திறந்தவளோ, ஓ சுடக்கெடுத்தாரா, நான் என்ன அடிக்கதான் வர்றாருன்னு நினைச்சேன் என்று எண்ணியவள் பொய்யாக கோபத்தை வரவழைத்து, ஏன் நீங்க எல்லா வகையான சண்டையும் போடுவேல்னு என்கிட்ட சொல்லவே இல்லை என்றாள். எல்லா வகையான சண்டையா? ஓ கராத்தே பாக்ஸிங்க சொல்றியா என்றவன், அதெல்லாம் சும்மா அப்படியே டைம் பாஸ்க்கு கத்துக்கிட்டது.
என்ன கத்தி என்ன பிரயோஜனம்? இன்னைக்கு காலையில கூட கரண்ட் பில்லு கட்ட முடியாதுன்னு சொன்னதுக்கு எங்க அம்மா கிட்ட கரண்டியால அடி வாங்கிட்டு வந்திருக்கேன் என்றான். அவள் மனதை அறிந்தவனாக, ஏனெனில் அவள் பயந்திருக்கிறாள் என்று சகஜமாகும் எண்ணத்தில். ஓ அப்படியா, அடி வாங்கினேளா? ஆமா இலா, நீங்க சட்டை இல்லாம பார்க்க தான் கொஞ்சம் பயமா தெரியுறேள், இப்படி பார்க்க கொஞ்சம் டொங்கன் போல தெரியுறேள் என்றாள் சிரித்துக்கொண்டே. என்னது டொங்கனா என்று அவன் விழிக்க அப்போதுதான் உரைத்தது அவள் பேசியது. திருட்டு வெளி விழித்தவள், இல்ல இல்ல அப்படி இல்ல, கோவப்பட்டுறாதேல், இந்த கட்டம் போட்ட சட்டை தான் உங்களை அப்படி காட்டுது. ஏன் இலா, உங்க வீட்டுல வெள்ளையில கட்டம் போட்ட சட்டை இருக்கா என்றாள். தெரியல, ஏறாதா என்றான். போட்டா அப்படியே ஜெயில் கைதி போலவே இருப்பேள் என்றாள் நக்கலாக. அவனோ ராதா என்க, பின்ன என்னன்னா எப்பயுமே இந்த கட்டம் போட்ட சட்டை தான் போடுறேன். பிளெயின் ஷர்ட்ஸ் போடுங்கோ, sky blue, light pink, white இப்படி ரொம்ப நன்னா அழகா தெரிவேள். அப்புறம் இந்த தேவையில்லாத பிரேஸ்லெட்லாம் தூக்கி போடுங்கோ, நீட்டா வார் வாட்ச் கட்டுங்கோ என்றவள் வேகமாக பையை திறந்து ஒரு டைட்டன் சொனாட்டா வாட்சை எடுத்து சட்டென மண்டியிட்டு I love you இலா என்று அவன் முன்னிட்டு இருந்தாள். இதை சற்றும் எதிர்பாராதவன் ராதா என்று அவள் தோள்களை பற்றி உயர்த்தியவன் இறுக அணைத்து கொண்டான். ஏதோ போல் ஆகிவிட்டது இலக்கியனுக்கு. ராதா, நீ என்னை விட்டு போயிட மாட்டதானே, என் கூடவே இருப்பதானே என்றான் பொங்கி வந்த கண்ணீரை துடைத்து கொண்டே. மாட்டேனிலா, நீங்க என்னை விட்டு போனாலும் நான் உங்களை விட்டு போகவே மாட்டேன், ப்ராமிஸ் என்றவள் சரி கையை காட்டுங்கோ என்று அவளே அதை அணிவித்தும் விட, அடுத்த தடவை கொஞ்சம் நிறைய காசு சேர்த்து இன்னும் நல்லா வாங்கி தர்றேன், இதுவே வீட்டில் கொடுத்த பாக்கெட் மணியில மிச்சம் பண்ணினது, பட் இன்னைக்கு தான் ஏதோ ஃபுல்ஃபில்லா இருக்கு இலக்கியன் என்றாள் அவன் கையை பற்றி. பாத்தியா ராதா, நான் எவ்வளோ செல்ஃபிஷ்னு, என்கிட்ட காசு இருந்து உனக்கு ஏதாவது வாங்கணும்னு தோணவே இல்லையே என்றான். நீங்க எனக்கு கிடைச்சதே பெரிய கிஃப்ட் தான் ஏலா, உங்களை விட வேல்யூவானது எதுவும் இல்லை நேக்கு. ஆனா ஒரு ஆசை இருக்கு என்றாள். ஆசையா? என்னது அது என்றான். ஃபியூச்சர்ல நீங்க பெரிய ஆளா வரணும், ஒருவேளை என் அம்மா அப்பாவுக்கு பிடிக்காம நம்ம பிரிஞ்சா கூட என்கும் போதே ராதா என்று அதிர்ந்திருந்தான் இலக்கியன். முழுசா பேச விடுங்கோண்ணா, ஒருவேளை அப்படி ஆனா ஆஹா இப்படி அருமையான மனிதரை நாம மிஸ் பண்ணிட்டோமேன்னு எண்ணணும், ப்ராமிஸ் பண்ணுங்கோ என்றாள். சற்றென கையை தட்டியவன் மாட்டேன் என்றான். ப்ளீஸ் இலா என்றாள் கண்களை சுருக்கி கெஞ்சலாக. நீ இப்படி பார்த்து பார்த்தே உன் காரியத்தை சாதிச்சுக்கிற, ப்ராமிஸ் என்றான் பட்டும் படாமலும். இருந்தாலும் உங்களுக்கு ரொம்ப தான் கோவம் வருது ஏலா என்றாள் மூக்கின் நுனியை பற்றி ஆட்டியவாறு. உனக்கு ஒன்று தெரியுமா ராதா, ஆஞ்சநேயர் இருக்கார்ல, அவரோட பலம் அவருக்கே தெரியாதான். அது போலதான் நீயும். நீ யாரு தெரியுமா, எப்படிப்பட்டவ தெரியுமா, உனக்கு எனக்கும் சம்பந்தமே இல்லாத பொருத்தம்.
நான் தான் உன்னை தலையில வச்சு தாங்கணும், கர்வம் கொல்லணும். இவ ஏன் அனுராதா என்னோட காதலின்னு, ஆனா அதெல்லாம் நீ செஞ்சுட்டு இருக்க என்று அவள் இரு கையை தன் கைக்குள் அடக்கியவன், ப்ளீஸ் என்னை விட்டு போயிட மாட்டதானே, என்னன்னாலும் என்கிட்ட சொல்லு, நம்ம சேர்ந்தே ஃபேஸ் பண்ணுவோம் என்றான். சரிங்கோ காதலரே, தங்கள் சித்தம் என்று கூறி கண்ணடித்தவள், ஆமாயிலா, அந்த ஆஞ்சநேயர் கதையை மாறன் அண்ணா கிட்ட கேட்டுதானே தெரிஞ்சுக்கிட்டேல் என்றாள் ஒற்றை புருவம் உயர்த்தி. அவனோ ஆமா என்றான் சிகையை கோதிக்கொண்டே. அப்போ இத்தனை வருஷத்துல ஆறு அடி வளர்ந்திருக்கேள், எல்லா வகையான சண்டையும் கத்திருக்கேள், அவ்வளோதானா என்றாள். உன்னை love பண்ணிருக்கேனே, அதையும் ஆட் பண்ணிக்கோ என்க. ஆஹாஹா, என்ன ஒரு பெரிய சாதனை பாருங்கோ என்றாள். எனக்கு அது பெரிய சாதனை தான் என்று அவன் கூற பார்த்த இருவரும் சிரித்தனர். அப்போது அங்கு வந்த ரூபாவும் வைஷுவும், எப்படி இன்னைக்குள்ள கிளம்பிடுவீங்களா, இல்ல இன்னும் ஒரு வருஷம் ஆகுமா என்றார்கள். சரி என்று கிளம்ப ரூபாவோ இலக்கியனிடம், இலக்கியன் உங்ககிட்ட ஒரு ஹெல்ப் வேணும். என் சொந்தக்காரர் தான் இப்போ ஃபேமிலிக்குள்ள பேச்சுவார்த்தை இல்லை, ஒருவேளை நாங்கள் ரிஜிஸ்டர் மேரேஜ் பண்ணா என் சார்பா சைன் பண்ணுவீங்களா என்றாள். நிச்சயம் ரூபா, நாங்க ரெண்டு பேரும் சைன் பண்ணி உன் கல்யாணத்தை நடத்தி வைக்கிறோம். அது மட்டும் இல்ல, சீதா கல்யாண வைபோகமே லக்ஷ்மி கல்யாண வைபோகமேன்னு பாட்டும் பாடுறேன் என்றாள் அனுராதா. இல்லையா இலா என்க. நீ சொன்னா நிச்சயம் செய்திடலாம் ராதா என்றான் இலக்கியன். நன்றி. தொடரும்.